ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் உண்டு ஒரு ஜுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருந்தேன். நானும் இப்போ நிறைய காலமாக இந்த கதை சொல்லவில்லை. எப்படியும் என்ன இந்த கதையை ஒழுங்காக கேட்டுக்கொண்டிருந்தவர் சில பேர் என்னை திட்டலாம், சில வேளை திட்டலாம், ஏன் நீங்கள் இந்த கதையை தொடரவில்லை என்று சொல்லி. எங்கள் அவர்களும் பொறுத்திருந்து பார்ப்பார்கள், இந்த கதைகள் வரவில்லை நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே சரி, இதற்கு நான் ஒரு சிறு மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இனி இப்போ கொஞ்சம் நேர பற்றாக்குறைகளால் இனி வரும் காலங்களில் நான் நினைக்கின்றேன் ஒரு கிழமை இல்லை ரெண்டு கிழமை கொடுக்காதான் என்னால் இந்த எபிசோட் போய் தட் ஒரு கொஞ்ச காலத்துக்கு போட இயலும். ஆகவே என்னை தற்காலிகமாக மன்னியுங்கள். சரி, இப்போ நான் கதைக்கு வருகிறேன். அப்போ அரசகேசரி அவர்கள் அரண்மனையில் வந்துவிட்டார். அவர் ஒரு புலவராக வேலை செய்கின்றார். எங்கே? இந்த பர்ராய சேகரனுக்கு. சரி, அப்போ அவரும் சில சில விஷயங்கள் எழுத கொடுத்து விடுவார். சரியா, அப்போ இதில் வச்சு எழுதுங்கோ, பிரதி எடுங்கோ, அது இது என்றால் ஓ முந்தி நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு ஒரு முறை இந்த பிரதியாக்கலாம். நாங்கள் சொல்கிறது தானே, இப்போ ஃபோட்டோ காப்பி எடுக்கிறோம். இப்போ என்ன ஃபோட்டோ மிஷினுக்கு சரி விட்டால் அது ஃபோட்டோ காப்பி எடுத்துருதானே, எவ்வளோ நேரம்? ஒரு முந்தி பழைய காலத்தில் என்ன செய்யறேன்டா, இந்த ஓலைச்சுவடி கொஞ்சம் சரி, இந்த ஓலைச்சுவடி இனிமேல் தாக்கு பிடிக்காது, அதுக்கு முதல்ல நாங்கள் இதை ஏழு மனம் எழுதிவிடணும். அப்போ தேவைப்படுற ஒரு விஷயத்தை எழுதி வச்சுட்டு அதை மாணவி சொல்வார், தம்பி நீ குறிப்பிட்ட ஒரு வயது வரையில்லை இதை எழுது. அது அப்படி பழைய கால முறைகள். இப்போ இந்த முறைகள் ஒன்றும் இல்லா போய்விட்டு இப்போ நவீனமயமாக்கப்பட்டு இந்த பேப்பரில் பிரிண்ட் எடுக்கிறது, மெயில் அனுப்பலாம், அது இது இப்படி என்னது புத்தகமாக இங்கே பிரிண்ட் பண்ண அப்படி கணக்கு விஷயங்கள் இங்கே இருக்கின்றன. ஆகவே இப்போ இந்த விஷயத்தை பற்றி ஒருவரும் யோசிப்பது இல்லை. அவர்கள் தங்களுடைய இயந்திரமயமான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்க. சரி, அப்போ பழைய காலம் என்ற வேறு, அது ஒரு சில ஓலைகள் மட்டும்தான் எடுக்கலாம். இந்த என்னது இந்த ஓலைச்சுவடியில் எழுதுவதற்குன்னு சொல்லி அப்போ அதை அந்த எழுத்தாடை பிடிச்சி நீங்கள் பார்த்துருப்பீர்கள். நான் போன நெட்டை தேடி உங்களுக்கு ஒரு பிக்சரை சும்மா அதில் போட்டு விட்றேன், இந்த கரையில் வரக்கூடிய மாதிரி பாருங்க. இந்த எழுத்தாணி வகையை இது கிடக்கு. அப்போ இவரும் இந்த அரண்மனையை விட்டு அந்த அரண்மனை சார்ந்த சூழலுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு காற்சலங்கை சத்தங்கள் கிளுங் கிளுங் கிளுங். ஓ, இங்கே யாரோ ஒரு பெண் உலாவுகிறார். இந்த காற்சலங்கை சத்தம் நன்றாக இருக்கிறது. சரி, ஏன் எனக்கு அவ்வாறு இருக்கிறது? எனக்கு இவ்வாறு உணர்வுகள் ஒன்று இருந்தது. சரி என்று இந்த சத்தத்தை கேட்டோம். இது இதய துடிப்பு வேற கொஞ்சம் கிச்சு கிடுக் கிடுக் இப்படி சொல்லி அடிக்குது. என்ன காரணம்? சரி, ஏதோ நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, வந்தவன் எழுதி கொடுத்தவன் போனவன் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு இருப்போம். ஆனால் ஒன்று தோன்றுகின்றது, சில வேளையில் திருமணம் ஏதாவது விடயங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ அந்த இடைகளுக்கு எங்கேயா நடக்கலாம். சரி, எதுக்கு ஒரு கால் இந்த இறைவனையும் போய் கோயிலில் போய் கும்பிட்டு போட்டு என் எழுத்து வேலையும் பார்ப்போம். சரி, இது வேறு யாருடைய சத்துவம் இல்லை, இந்த மரகதவல்லி, அதான் இந்த அரசகேசரி தற்பொழுது புலவராக இருக்கிறான். சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டில் அவர் ஒரு மந்திரியாக இருந்தவர். அந்த மன்னன் இந்த போர்ச்சூழல் என்ற வழியால் அவர் அனுப்பி விடுகிறார் இங்கே எங்களுடைய இலங்கையை போகும்படி. அப்போ இவர் நீர்வேலியில் வந்து இருக்கிறார். அவருடைய குடும்பம் அவருக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஆட்களும் அவரோட சேர்ந்து இருக்கிறார்கள். இதான் இங்கே நடக்கின்ற விஷயம். சரி, அப்போ எப்படி இருக்கின்ற போது இந்த அரசகேசரி வெளியால் வாரார். வெளியில் வரும் பொழுது இந்த சங்கிலியினுடைய நண்பரான இந்த கனகராஜா வருகிறார். அப்போ அவன் பார்க்குறான், இப்படி இது என்ன ஒரு வித்தியாசமாக கையில் ஏடுகளோட தெரியுது. ஆ, படித்து வராங்க. சரி, அப்போ ஐயா உங்களோட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் தற்பொழுது இந்த இடத்துல இருந்தால் வருகிறீர்கள், இங்கே தற்பொழுது சங்கிலியை நிற்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா? அவர் தர தரக்குரிய அறையில் இருப்ப நீங்கள் அதற்குரிய அனுமதியை பெற்று நீங்கள் காணலாம். சரி, பங்குள்ள காவலாளிக்கு இந்த கனகராஜா என்பவன் சங்கிலியருடைய ஒரே ஒரு நண்பன் என்றபடியால் அவர்கள் இவரை கண்டவுடனே விட்டு விடுவார்கள். சரி, காய் சொன்னால் அன்று சங்கிலியனை பார்க்க வேண்டும் அப்படின்னு விட்டு விடுவார்கள். என்றால் அவன் ஒரு நண்பராகவே இருக்கிறான். இப்போ சரி, சங்கிலியனே போனாச்சு. இப்போ கனகராஜா சங்கிலியிடம், சங்கிலி இப்போ அதாவது இளவரசி இளவரசி இன்று என்ன மாதிரி உங்களுக்கு நேரம் ஏதாவது இருக்கின்றதா? ஏதோ கொஞ்சம் இருக்கின்றது, என்ன செய்வோம் நீ யோசிக்கிற, நீ சொல்லுவோம் அப்படி நான் கேட்கிறேன் இன்றைக்கு. சரி, இன்று எங்கேயாவது இப்படி கடற்கரையில் ஏதாவது தீ ஒன்றை நோக்கி பயணிப்போம், எங்களுடைய தேசத்தில் இருக்கிற தீ ஒன்றை நோக்கி பயணிப்போம். சரி, உங்களுக்கு நேரம் இருந்தால் நான் இந்த கட்டுமரத்தில் கூட்டிக் கொண்டு போகின்றேன். மிகவும் அருமையாக இருக்கும் இந்த நிகழ்ச்சிகள். என்னது மறுபடியும் கட்டுமரத்தில் போவா? ஏற்கனவே நான் முதல் ஒரு கண்ணுடன் வந்திருந்தேன் அல்லவா, கொஞ்சம் தூரம் என்ன. அப்போ இன்று நாங்கள் கொஞ்சம் கூடுதலான தூரம் போவோம். சரி, எதுக்கும் என்னுடைய அன்னையாரிடமும் தந்தையாரிடம் கேட்டால் என்ன சொல்கிறார் தெரியா. சரி, அப்படி என்றால் நான் சிறிய நேரம் பொறுக்க வேண்டுமே. சரி, அப்போ இப்படி காய்த்து கொண்டிருக்கிறது இந்த மங்காத்தாள் பண்டாரமும் வருகிறார். யாரு? சங்கிலியுடைய தாயார். அப்போ ஏதோ யோசித்து கொண்டிருக்கிறாய். சரி சொல்லு அம்மா. இப்படி எனது நண்பன் கனகராஜா கேட்கிறார். தற்பொழுது நான் இந்த இந்த கட்டு மரத்தில் ஏதாவது ஒரு இடம் போய் பார்ப்பதற்காக கேட்கின்றேன். இந்த மாதிரி அம்மா நீ இப்படி என்ன? சரி, இதுக்கு நீ பின்னேரத்துக்குள் வந்து விட வேண்டும், அரண்மனையில் நீக்கி நிற்க வேண்டும். சரி, என்றால் இருந்தால் கடினம், என்ன செய்ய போகின்றாய்? சரி, உணவு நண்பருக்கென்று சொல்லி ஒரு கூரையேடு, நீ ஒரு கூரையேடு, யாரோ ஒருவரிடம் அந்த கூரையை நிற்க. சரி, இந்த குதிரையை போவதற்கான அந்த அதையும் கூட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி ஏதோ ஒன்று எடுத்தீர்கள் என்றால் நீங்கள் மேலும் உங்கள் ப பயணத்தை தொடரலாம். சரி, என்னால் இந்த இந்த மரக்கட்டையில் செஞ்ச கொஞ்சம் பெருசொண்டு என்னட்ட இருக்கிறது, இந்த ஒரு கட்டு மரப்போக்கில் இருக்கிறது. அதில் வேணுமென்றால் இந்த கூரைகளையும் கூட்டி கொண்டு போகலாம் நினைக்கின்றேன். என்றாலும் அதை ஒரு கால் அதன் உறுதியை பார்த்த பின்னு தான் செய்யலாம். இல்லாவிட்டால் நாங்கள் அந்த போகும் இடத்தில் எங்கேயா குருதி எங்களுடைய அந்த குதிரையை யாருக்கும் தற்காலிகமாக பொறுப்பு கொடுத்துட்டு இதை பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி நாங்கள் புறப்படுவோம். சரி, ஆஹா, இந்த கடற்கரை ஏற்கரை பார்த்தது, இந்த ஒரு இடம் பார்க்க போகிறோம். சரி, பொழுது போகலையா? அப்போ இந்த கடத்தில் அரசன் பரராஜசேகரனும் வருகிறார். வருகின்ற பொழுது தந்தையே, சரி நீங்களும் வந்து விட்டீர்கள், உங்களை ஒரு கால் கண்டு சொல்லி போட்டு போவோம் என்று இருக்கின்றேன். அப்போ பரராஜசேகரன் சொல்வார், அதிக தூரம் போகாது. சரி, இப்போ உங்கள் எந்த ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. சரி, என்ன செய்ய போகிற? உனக்கான பயிற்சிகள் இன்னும் தொடங்கவில்லை, ஏதோ இடக்கிட சாட்டுக்கு படிக்கிறாய், எழுதுகிறாய், ஏதோ செய்கிறாய், இதுவுமே போதாத. சரி, இன்று ஓ வகுப்புகள் ஒன்றும் இல்லை உனக்கு, படிப்பதற்கு ஒன்றும் இல்லை. சரி, சும்மானே இருக்கிறாய். சரி, சென்று வா, இவரோட நண்பன் தானே. சரி, கனகராஜன், இவரை பத்திரமாக கொண்டு சேர்த்தால் எங்களுக்கு போதும். சரி, அப்போ நான் இளவரசரை கூட்டி கொண்டு போகலாமா? சரி, கூட்டி கொண்டு போகலாம். ஆனால் இவர் பின்னேரம் இங்கே நிற்க வேண்டும். இதை மட்டும் செஞ்சுட்டா காணும். உங்களுக்கு தேவையான உணவுகள் அதுகள் இதுகள் இருப்பவற்றை கொஞ்சம் கொண்டு போங்கள், பழங்கள். சரி, குதிரை இருக்கிறது, உனக்கு ஏதோ சங்கிலியன் ஒரு குதிரை ஒன்று தந்திருக்கிறான் நினைக்கின்றேன். ஓமரசே, எனக்கு ஒரு குதிரை ஒன்று தந்திருக்கிறார், தற்பொழுது என்ன பயன் சொல்லி நான் இங்கு சாதாரண ஒரு மனிதனாக ஏதோ ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லி தான் வந்தேன். உண்மையில் நீங்கள் எனக்கு ஒரு குதிரையை தந்து கௌரவப்படுத்தி விட்டீர்கள். எனக்குன்னு சொல்லி ஒரு படையம்னு சொல்லி இல்லை. சரி, இந்த குதிரையில் என்னை உலாத்த விட்டிருக்கிறீர்கள், இதற்கு உங்களுக்கு நன்றி சொல் நன்றி செலுத்துகிறேன். சரி, இப்போ நான் நாங்கள் இருவரும் புறப்பட தயாராகின்றோம். அதே நேரம் இந்த அரசகேசரி இன்று கேட்ட இந்த சலங்கை சத்தம் வந்து என்னை ஒரு மாற்றத்துக்குள்ளாக்கின்றது. என்ன நடக்கின்றது? சீ, அவ்வாறு இல்லை, நான் இங்கே எழுதத்தான் வந்திருக்கிறேன். சரி, இறைவா அப்படி ஒன்று இருந்தால் எனக்கு அப்படி என்னென்றாலும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு பிறகு இதுவள் பெறட்டும், தற்பொழுது வேண்டாம் இறைவான்னு சொல்லி அவரை கும்பிட்டு போட்டு சரி தன் எழுத்து வேலைகளையும் தொடங்குகிற அதே நேரம் இந்த சங்கிலிய சங்கிலியனுடைய நண்பன் கனகராஜாவும் சங்கிலியனும் குதிரையில் அமர்ந்து புறப்பட தயாராகிறார்கள். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவில் அவர்கள் எங்கே போனார்கள் என்பதை அடுத்த காணொலியில் குருவண்ணனின் வீடியோவில் கேட்கலாம். ஏனென்றால் நானும் களைத்து விட்டேன். ஆகவே எனவே இந்த காணொலி ஊடாக என்னை மன்னித்து கொண்டு மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ மிக விரைவில்.